ஹலோ மக்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்னைக்கு எங்க சேனல்ல பால் கடம்பு எப்படி செஞ்சாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சிடலாம்.
இதுதான் நமக்கு அகர் அகர். இது வந்து நமக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும். இது வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது வந்து 10 கிராம்ஸ் இருக்கு ஒரு பேக்கெட்ல. மொத்தமா 10 கிராம்ஸ் இருக்கு. வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். 10 கிராமே நமக்கு இவ்வளவு கிடைக்குது. இது அப்படியே கூட நமக்கு கிடையாது, அதனால கொஞ்சம் சின்ன சின்னதா கட் பண்ணிடலாம். நமக்கு வந்து பால் சுண்டணுன்ற அவசியம் கிடையாது. ரெண்டு கொதி வந்தாலே போதும். இப்போ இல்ல நம்ம சுகர் சேர்த்துடலாம். உங்க இனிப்பு கேட்ட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் பால் பவுடர் சேர்த்துடலாம். நமக்கு பால் பவுடர் தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஆனா நம்ம சேர்க்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் பால் பவுடர், அதுக்கு தான் சேர்க்கிறோம்.
கட்டி கட்டியாகாமல் நல்லா கலரி விட்டுக்கோங்க.
இங்கே எடுத்து வச்சுக்க அகர் அகர் சேர்த்துடலாம். இது நமக்கு கரைஞ்சு பால் கெட்டியாகும், அதான் கரெக்டான பக்குவம்.
இப்போ நம்ம சேர்த்த அகரகெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அது நமக்கு ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம டம்ளர்ல நெய் தடவி வச்சிடலாம்.
இப்போ நம்ம இதை 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நமக்கு இது நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கு. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.